இன்னைக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் நிலவரம்?
சொல்லுங்க.
இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு, அரசு பள்ளிக்கூடம்.
அது மட்டுமா உங்களுக்கு தெரியும்?
இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு.
இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் முடியாச்சு.
ஆ
தீபாவளிக்கு பிராந்தி எவ்வளோ வியாபாரம் ஒன்று தெரியுமா?
ஆமா, எழுநூத்தி எண்பத் எழுநூத்தி தொ எழுநூத்தி தொண்ணூறு கோடி.
எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. அப்புறம் என்ன என்ன ஆமாம், அது தெரியலை.
அதுலேயும் சிவகங்கை மாவட்டம் தான் முதலிடமா. நீ பரவாயில்லடா, உனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியுது. அப்போ நம்ம ஆளுங்க எவ்வளவு குடிச்சிருப்பாங்கன்னு பாரு.
நம்ம தானே வாங்கினது, நம்ம தானே மூணு வாங்கினது.
இப்போ நான் என்ன கேட்க நான் என்ன கேட்குறேன், அந்த எழுநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடுன்னு நீங்கள் ஏன் மூடுனீங்கன்னு கேட்டால் படிக்க பிள்ளைய வரலன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்,
காரணம், படிக்க பிள்ளைய வரலன்னு பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்களே, குடிக்க வரலன்னு ஒரு சாராய கிடையாது மூடுனீங்களாடா நீங்கள்?
சரி, மூட முடியும். குடிக்க வராமல் இருந்தால் தானே ஆள் தான் வந்தால்.
ஏன்டா? அதானே
இப்போவே தீபாவளிக்கு எவ்வளோ கோடி வந்திருக்கானே, நீ பொங்கலுக்கு என்ன கோடியோ, கடைசியில் கோடி கோடியாக சாப்பிட்டு கடைசியில் கோடியில் தான் கிடக்க.
தமிழர்களை திட்டமிட்டு தமிழர்களை திட்டமிட்டு வஞ்சித்து அழிப்பதற்கு ஒரு கூட்டம் முறப்பட்டது. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
உண்மை.
சரி, அது போட்டேன். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கு.
எங்க உங்களையும் தான் எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
எங்க ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க யாரு என்னன்னு தெரியணும்ல முதல்ல.
இந்த இடம் உங்களுக்கு சொந்தமாக்கும்?
ஆமா, உண்மையிலே எங்களுக்கு தான் சொந்தம்.
உண்மையிலேயே உங்களுக்கு தான் சொந்தமா?
எட்டே முக்காலுக்கெல்லாம் வந்துட்டான்.
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
இதுக்கு முன்னால யார் கைவசம் இருந்தது?
அதுக்கு முன்னால் வந்து எங்கள் அப்பா இன்சார்ஜ் இருந்துச்சு.
உங்க அப்பா பொறுப்புல இருந்திருக்கு.
ஆமாம்,
உங்க அப்பாவுக்கு முன்னால
அவங்களோட அப்பா,
அவங்க அப்பா வேறு,
அவங்க அப்பா பேரு சுந்தரம்,
அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா வேறு.
லோகு, உடையாண்டி, முத்து.
யோசிக்கிறேன் பாருங்க, ஒவ்வொரு பேரா சொல்லி தப்பிக்கலாம்னு பாக்குறேன்.
சும்மா இல்லை.
எப்படிடா ஒவ்வொரு இப்ப நாலு தலைமுறைக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரியுமா?
அந்த இப்போ சொன்னல முத்து லோகு.
என்னத்தையாவது சொல்லக்கூடாது.
ஆ
இப்ப நிறைய பேருக்கு தலைமுறையா ஒரு பாரம்பரியமா ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு பேர் தெரியாம கூட இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
ஆனாலும் இருந்திருப்பாங்கல்ல.
எங்க எப்படிங்க தெரியும்? நீங்க நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை ஆள் இன்னைக்கு இல்லைங்கிறதுக்காக அவங்க அப்பாவுக்கு அப்பா இல்லைன்னு அர்த்தமா?
ஆ இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கடவுள் கண்ணுக்கு தெரியல, ஆனாலும் கடவுள் இல்லை.
ஆ ஆனா கடவுள் இருக்காரு. கண்ணுக்கு தெரியல, ஆனா கடவுள் இருக்காருல்ல.
இந்த உடம்புல உயிர் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
உயிர் இந்த இடத்துல இருக்கு.
இப்ப காலில் மிதிச்சா ஆ உயிர் போகுது எங்கிறியா? அது எப்படி? அப்ப உயிர் அங்கே இருக்கா இங்கே இருக்கா?
இருக்கிறது இங்கே, அந்த வலி தாங்க முடியாம உயிர் போக போதே அப்படின்னு.
இதய இதய துடிப்பு வேணும்.
ஆமா,
உட மனிதனுக்கு எத்தனை இதயம் இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு. என்ன ஐம்பதா இருக்கு?
டேய் என்ன அப்படி சொல்லிவிட்டா? ரெண்டு இதயம் இருக்குங்கிறாங்க மருத்துவர், மூணு இதயம் இருக்குங்கிறாங்க.
அது மருத்துவர் காசை வாங்கிட்டு சொல்லுவேன், ஒரு ரெண்டு சொல்லுவேன், மூணு சொல்லுவேன்.
ஆ
காசு கூட கொடுத்தா உனக்கு இதே எந்த நேரமும் துடிக்கும் சொல்லுவேன்.
இதயம் எந்த நேரமும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அது துடிக்கலைன்னா அப்புறம் வேலை இல்லை தம்பி.
ஆமா, அட நல்லா இருக்கிற இதயத்தையும் அப்படித்தான் சொல்றேன். செத்து போனாலையும் ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டே துடிக்கு துடிக்குதுங்கிறேன்.
இந்த மார்பகத்துக்கு கீழே இருக்கிறது இதயம் ஒன்று.
ஆமா,
அடுத்து கணுக்காலுக்கு மேலே இருக்கிற அந்த இடம் அதுதான் இதயம். அதுவும் நல்லா சரியா இருக்கணும், இல்லைன்னா நடக்க முடியாது.
ஆனால் இதயம் இல்லை, அதனுடைய செயல்பாடு இந்த நரம்பு ஆ ஆ உண்மை உண்மை உண்மை.
ஆ இருக்குல்ல, அதனால அதை ஒரு இதயம்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல விலை மதிப்பற்றது.
ஏன்னா அங்கே இல்லைன்னா இங்கே தெரியும்.
இந்த ஒரு பூசணிக்காய் வியாபாரி பூசணிக்காய் வாங்கி வாங்கி வியாபாரம் பண்றாரு.
சரி. ஆமாம்.
அந்த தர்பூசணி இல்லை, சாம்பல் பூசணி, நீ நீத்து பூசணி, சாம்பார் பூசணி.
சாம்பல் பூசணினா நீர் பூசணி.
திருநெல்வேலி பக்கம் அதுக்கு தடியங்காயின்னு பேரு.
ஓ, பூசணிக்காய்க்கு வந்து தடியங்காயா?
அந்த ஆமா, புது வீடு கட்டினா திஷ்டிக்கு வைக்கிறோம்ல, அந்த திஷ்டி பூசணி.
ஆமாம்.
அவர் என்ன பண்றாரு, பூசணிக்காய் வாங்கி வாங்கி விற்கிறவர் கொஞ்சம் வருமானம் ரொம்ப குறைவா இருக்கு.
சரி.
சரி, கூடுதலா விலைக்கு விற்கணும்னாலும் விற்க முடியல.
உண்மை.
அப்ப நம்மளே பொருளை உற்பத்தி பண்ணுனா
நமக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குமே
கிடைக்குமேன்னு நினைச்சு பூசணிக்காய் விதையெல்லாம் வாங்கியாந்து ஒரு தோட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதுல பயிர் போடுறாரு.
சரி.
அதுல பூசணிக்காய் பயிர் செடி வந்துருச்சு. செடி வந்தா வாங்க வாங்க நல்லது. அப்ப செடி வந்துருச்சு. செடி வந்தா என்ன பண்ணு, முதல்ல பூசணிக்காய் செடியில பூ வராது, பிஞ்சு தான் வரும்.
ஆ ஓஹோ, ஆமாம் ஆமாம் ஆமாம். பிஞ்சு வரும், அப்புறமா தான் பூ வரும்.
எலும்பு சம்பள அளவு பிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பின்புறம் பூ வரும்.
ஆமாம்.
இப்ப பூசணிக்காய் வியாபாரம் பண்ண அந்த தோட்டக்காரர் என்ன பண்ணாரு, பூசணிக்காய் எலும்பு பிஞ்சு எலும்பு சம்பள அளவு இருக்கிற போது ஒரு குலாளர் குயவனார் வீட்டுக்கு போய் ஒரு பானை செய்ய சொல்லி அதுக்கு வாய் வந்து இந்த எலும்பு சம்பள அளவுக்கு பிஞ்சு போற அளவுக்கு ஒரு ஓட்டையை வச்சு அதை சூளையில சுட்டு அந்த பானையை வாங்கிட்டு வர்றாரு, மண்பானையை.
சரி. ஆ சரி. சரி. சரி.
இப்போ வாங்கிட்டு வந்து பூசணிக்காய் பிஞ்சு எலும்பு சம்பள அளவு இருந்துச்சா, அதை எடுத்து அந்த பானைக்குள்ள கொடியோட விட்டார்.
சரி.
இப்போ பூசணிக்காய் எதுக்குள்ள வளருது?
பானைக்குள்ள.
பானை எவ்வளோ பெருசு?
பானை வந்து குறைஞ்ச வச்சா அவ்வளோ இவ்வளோ இருக்கு, இந்த தண்டி இருக்கு.
இல்லை, உதாரணத்துக்கு உங்கள் வயிறு மாதிரின்னு வச்சுக்கோங்க.
அது பானையை பொறுத்து இருக்குல்ல, சின்னது இருக்குது பெருசு இருக்குல்ல.
இது நல்ல பெரிய பானை தான்.
இத்த தண்டி வைங்களேன்.
இதுக்கு ஒரு கதை இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியல.
நான் வேணா உங்களுக்கு அப்புறம் சொல்லித்தரேன், அந்த கதையை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஆ சரி. இந்த இந்த தண்டி இருக்கா?
இப்போ நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லலாம்.
ஆ ஆ சொல்லுங்கள்.
அந்த கதையை சொல்லித்தரேன். இப்போ பானைக்குள்ளே பிஞ்சு வளருது.
சரி.
பிஞ்சு எலும்புச்சம்பளம் இருந்தது. பானை எவ்வளோ வடிவம் இருக்கோ அந்த அளவுக்கு பானை வளர்ந்து அதுக்குள்ள பூசணிக்காய் மாறிடுச்சு.
வந்துருச்சு. அந்த பிஞ்சு வந்து பெரிய காயாக வந்துருச்சு.
இப்போ பூசணிக்காயை வெளியில் எடுக்கணும்.
ஆ
பானையை உடைக்கக்கூடாது.
ஆ
பா அந்த காய் வெளியில் வர்றதுக்கு ஓட்டை இல்லை. பானை அளவுக்கு பூசணிக்காய் இருக்கு.
சரி.
பூசணிக்காயை வெளியில் எடுக்கணும், பானையை உடைக்காம எடுக்கணும். எப்படி எடுக்கலாம் சொல்லு?
எனக்கு தெரியாப்பா, அன்னைக்குள்ளே எங்கள் எங்கள் அப்பத்தா செத்து போச்சு, நான் கேதுக்கு போயிட்டேன்.
அப்பத்தா செத்து போனா நீ அங்கே தானடா இருந்திருப்ப, கேத்துக்கு தனியாவா போன?
இல்லை, அப்பத்தானா எங்கள் ஐயாவோட செட்டப்பு, எங்கள் ஐயாவோட செட்டப்பு.
நீ சமாளிக்காத தம்பி. செத்தப்பா, அய்யோ என்னடா நீ இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க?
ஆ என்ன ஆச்சுங்க? நான் செட்டப்பு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு துணை சேர்க்கறது இல்லையா?
யாராலையும் எடுக்க முடியாதுல்ல. பானையை உடைக்காம பூசணிக்காய் வெளியில் எடுக்க முடியாதுல்ல.
அது எப்படிங்க எடுக்க முடியும்?
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலையும் முடியாதுல்ல, எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளாலையும் முடியாதுல்ல.
முடியாது, எடுக்க முடியாது.
அதான யதார்த்தம்.
அதான் உண்மை.
ஆனாலும் சதா சர்வகாலமும் ஒவ்வொரு வினாடியும் இறைவன் அதை செய்து கொண்டிருக்கிறான்.
அது எப்படி?
எப்படி செய்வான்? ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகந்தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனித மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறுதுளி வந்து பாது பண்டியில் வந்து புகுந்தது ரெண்டு பதும அரும்பி கமடமுதென்று பார்வை மெய் வாய் செவி கை கால்கள் என்று படைக்கிறான்.
ஓஹோ, உண்மை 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 உண்மை.
சிறிய துளி வீரியம் அப்பாவோடது, அம்மாவோட கருவறைக்கு போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது முதல்ல மிளகு வடிவம், அடுத்து கடலை வடிவம், அதுக்கடுத்து எலுமிச்சம்பழ வடிவம், அதுக்கப்புறம் பனம்பழ வடிவம், அதுக்கப்புறம் பூசணிக்காய் வடிவத்தை மாறி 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 பெருசாகுது. கடைசியா பத்து மாதம் கழிச்சு பானையான தாயோட வயிற்றுக்கும் சேதம் இல்லாமல் பிஞ்சான பூசணிக்காய்ங்கிற குழந்தையும் பக்குவமா வெளியில வருது. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான இறைவன் பெரியவனா நீ பெரியாளா?
இறைவன் தான் பெரியவன்.
யோசிக்கணுமா வேண்டாமா?
உண்மை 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 உண்மை.
மனுஷ உடம்பும் மாட்டு வண்டியும் ஒண்ணு, பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை.
மனுஷ உடம்பு மாட்டு வண்டி அது எப்படின்னு கேட்குறேன்.
மாட்டு வண்டியும் ஒண்ணு. என் ஆ மாட்டுக்கு அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனால் அஞ்சறிவு இருக்கு.
அஞ்சு அறிவு. அதுவும் ஒரு அறிவு தான் ஐயா.
அது உண்மைதானே. அப்புறம் ஏன் சொன்னாங்க?
ஓர் அறிவுன்னு ஏன் சொன்னா தெரியுமா? தொட்டா சுருங்கின்னு ஒரு செடி இருக்கு தெரியுமா? தொட்டா சினுங்கி சுருங்குதல், அதுக்கு தொட்டா உணர்ற தன்மை இருக்கு, அதனாலதான் அதுக்கு ஓர் அறிவு.
ஆமாம் உண்மை. சரி.
அப்படின்னா உடம்பு இருக்குன்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு அறிவு புழு பூச்சிகளுக்கு, தொட்டா சுருங்கும், துள்ளும், தொடுறது உணர்ச்சியில சுருக்கும்.
ஆமாம்
அதே நேரத்தில் வாய் இருக்கு சாப்பிட்றதுக்கு, அதனாலதான் அதுக்கு ஈரறிவு.
ஆமாம்.
தொட்டால் அப்ப தொடு உணர்ச்சி, சாப்பிட்ற உணவு உணர்ச்சி, அப்ப உடம்பு வாய் இருக்கு.
அந்த அது தெரியும். ஆமாம்
மூணு அறிவு உடம்பு வாய் மூக்கு இருக்கு. மூணு அறிவு உடம்பு வாய் மூக்கு கண்ணு இருக்கு நாலு அறிவு.
சரி.
உடம்பு வாய் மூக்கு கண்ணு காதும் சேர்த்து அஞ்சறிவு. உடம்பு வாய் கண்ணு காது மூக்கு எல்லாம் சேர்த்து கடைசியா இதை செய்யலாம் செய்யக்கூடாது, இதை பார்க்கலாம் பார்க்கக்கூடாது, இங்கே போகலாம் போகக்கூடாது, ஆறாவது அறிவு. அந்த சிந்தனை மனிதனுக்கு உண்டு, மனுஷனுக்கு.
ஆறாவது அறிவு யாருக்கு? மனுஷனுக்கு ஆறு அறிவு இல்லை.
அது சரிதான், நீ சொன்னா அப்புறம் நான் ஏத்துக்கிறது.
நீங்கள் அப்புறம் ஆறு அறிவு, நாங்கள் தண்ணியை போட்டால் நம்மளால மூணு அறிவு மட்டும் பேசுகிறேன்.
சில நேரத்தில் சில மனிதர்கள் அதை விடு, அது நான் சொல்லிட்டேன்.
இவங்க அந்த ஆறு அறிவா? இது நம்ப முடியுமா?
எல்லாருக்கும் ஆறு அறிவு. அட எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லை என்பது உலகம் ஒத்துக்கிருச்சு.
ஆ அப்படி சொல்லுங்க.
அப்படி அப்ப மாட்டுக்கு அஞ்சு அறிவு, அறிவு மா மாட்டுக்கு அஞ்சு அறிவு இருக்கு, மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை, அது சடப்பொருள்.
ஆமா அது நியாயம். ஆமா அது ஆ சரி. ஆ இது திடப்பொருள்.
மாட்டு வண்டி அறிவு இல்லாதது. ஆம், திடப்பொருள் இல்லை. திடப்பொருள்னா என்ன அர்த்தம்?
திட பொருளோ அதுவும் இல்லை.
திடப்பொருள்னா என்ன? திர படிச்சு என்னடா பள்ளிக்கூடத்துல?
நான் படிச்சேன், நான் படிச்சால தான் வாத்தியாரே செத்தது.
திடப்பொருள்னா என்ன? திரவ பொருள்னா என்ன? கொண்டு என்னடா செய்யறது? ஒரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயில சொன்னானா, நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏடு கிழியாதா, எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் ஜாவாரா, வைத்தறிச்சல் தீராதான்னு சொன்னாராம்.
ஆ அப்புறம் என்ன என்னோட சேர்ந்தவனாத்தான் இருப்பேன் அவனை.
அது யாருன்னு கேளு, அந்த கொடுமையை கேட்காத.
யாரு?
சரி, இதே இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருந்தே இது யாருன்னு ஆராய்ச்சி பண்ணா காரைக்குடி செட்டியார், காசி செட்டியார் தான் சொல்லியிருக்கிறார்.
சரி. ஓஹோ ஹோ.
கடைசியா அவங்க அம்மா சொல்றா எனக்கிட்ட, அந்த ஆட்சி எங்க அப்பா தான் இந்த மாதிரி பாடிட்டாரு, அவங்க கணவர், அவங்க கணவர்.
ஆ
உடனே வாத்தியார் சொன்னாராம், வாத்தியார் சாவாரு, நான் செத்துட்டேன் இன்னொரு வாத்தியார் வந்துருவாரு, ஏடு கிழிஞ்சிரும், ஆனா இன்னொரு ஏடு வாங்கிடலாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். வாத்தியார் போயிட்டா இன்னொரு வாத்தியார் சரி பண்ணிடலாம், இன்னொரு வாங்கிடலாம்.
எழுத்தாணி உடை ஏடு கிழிஞ்சிட்டாலும் இன்னொரு ஏடு வந்துடும், எழுத்தாணி உடஞ்சிட்டாலும் இன்னொரு எழுத்தாணி வந்துடும், நீ படிக்காம போனா முட்டாள் ஆயிடுவேடா படிடான்னாராம்.
ஆமாம்
அப்ப கல்வி எவ்வளவு மூளை சிறந்தது, ஆக சிறந்ததுன்னு சிந்திச்சு பாரு.
உண்மை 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 உண்மை.
இப்ப அறிவில்லாத மா வண்டியில அறிவுள்ள மாடை பூட்டணும், தானா போய் மாட்டு வண்டி
ஆமாம் அறிவில்லாத வண்டியில் அறிவுள்ள மாடை பூட்டணும்.
பூட்டுறது யாரு? மாட்டு வண்டிக்கு உரிமையாளர், மாட்டு வண்டிக்கு உரிமையாளர் என்ற உடையவர்.
நம்ம அறிவுள்ள வந்தால் பூட்டுவேன். ஆமாம் உரிமையாளர். சரி,
மாட்டை வண்டியும் பூட்டியாச்சுன்னு மாடு ஏன் சௌரியத்துக்கு போவேன்னு போக முடியாது, மாட்டு வண்டி போக முடியாதுன்னு மறுக்க முடியாது.
அது எப்படி போகும்? ஆமாம்
ஆனா மாட்டை வண்டியும் பூட்டி எங்கே ஓட்டணும், எவ்வளவு தூரம் ஓட்டணும், எப்போ ஓட்டணும், எந்த ஊர்ல கொண்டு போய் அவுக்கணுங்கிற கணக்கு யாருக்கிட்ட இருக்கு?
அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு தான் தெரியும்.
அதுபோல இந்த உடம்புக்கு அறிவு இல்லை, ஓடக்கூடிய மூச்சுங்கிற ஆத்மாவுக்கு அறிவு இருக்கு.
ஆ இருக்கு.
அறிவில்லாத உடம்புல அறிவுள்ள ஆத்மாவை பூட்டி ஓட்டுகிறான் இறைவன் என்ற பரமாத்மா. அவருக்கு தான் தெரியும் எவ்வளவு தூரம் ஓட்டணும், எங்கே ஓட்டணும், எப்போ அவுக்கணும்னு. அதுக்கடையில் நீ நினைச்சாலும் முடியாது, நான் நினைச்சாலும் முடியாது. அதனால இறைவன் மிகப்பெரியவன். அந்த இறைவனை வழிபடுவதற்கு தான் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். அதனாலதான் எல்லாருக்கும் குலதெய்வம்
ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி சுபதினம்.
ஆயிரம் இருக்குது சுபதி. சரி இருக்கட்டும், அப்படிலாம் இருக்கே. நீங்க என்ன வேலையா வந்திருக்கிறீங்க?
சரிங்கய்யா, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி, நாரத மகரிஷி.
நீங்கள் மேலூர்லேருந்து வாரீங்க, நாரதருங்கிறீங்க, எப்படி வந்தீங்க?
ஆமா, ககன மார்க்கமாக.
ககனமாக இருக்கோம்னா?
ககனம், தகனம் இல்ல, ககனம்.
ஓ இல்லை, தகனம்னாலும் ஒன்று இருக்குது, ககனம்னாலும் ஒன்று இருக்குல்ல.
மார்க்கம்னா தகனம் எரிக்கிறது, ககனம்னா மறைமுகமாக வருவது.
சரி,
ஏன்னா மார்க்கம்னா சன்மார்க்கம், தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம்னு இருக்கு.
உண்மை.
அதுபோல இந்த மார்க்கத்தின் வழியாக வந்து எந்த மார்க்கமா போனாலும் போய் சேர்ற இடம் ஒழுங்கா இருக்கணும்ல,
ஆமாம், போகணும், சரியாக போய் சேரணும் தான் போய் சேர்ந்தான். நான்
இருக்கணும். நல்லா படிச்சிருக்கீங்களா நீங்க?
நல்லா படிச்சிருக்கீங்களா? நீங்கள் வந்திருக்கேன்.
எத்தனை வகுப்பு படிச்சிருப்பீங்க?
மூணாவது ரெண்டு வருஷம் ஃபெயில்.
மூணாவது ஒரு மூணாவது அதுல ரெண்டு வருஷம். நல்லா இருக்குடா உன் கதை. இன்னைக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் நிலவரம்?
ஆ சொல்லுங்க.
இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு, அரசு பள்ளிக்கூடம்.
அது மட்டுமா உங்களுக்கு தெரியும்?
இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு.
இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் முடியாச்சு.
ஆ
தீபாவளிக்கு பிராந்தி எவ்வளோ வியாபாரம் ஒன்று தெரியுமா?
ஆமா, எழுநூத்தி எண்பத் எழுநூத்தி தொ எழுநூத்தி தொண்ணூறு கோடி.
எழுநூத்தி எண்பத்தி ஒம்பது கோடி. அப்புறம் என்ன என்ன ஆமாம், அது தெரியலை.
அதுலேயும் சிவகங்கை மாவட்டம் தான் முதலிடமா. நீ பரவாயில்லடா, உனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியுது. அப்போ நம்ம ஆளுங்க எவ்வளவு குடிச்சிருப்பாங்கன்னு பாரு.
நம்ம தானே வாங்கினது, நம்ம தானே மூணு வாங்கினது.
இப்போ நான் என்ன கேட்க நான் என்ன கேட்குறேன், அந்த எழுநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடுன்னு நீங்கள் ஏன் மூடுனீங்கன்னு கேட்டால் படிக்க பிள்ளைய வரலன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்,
காரணம், படிக்க பிள்ளைய வரலன்னு பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்களே, குடிக்க வரலன்னு ஒரு சாராய கிடையாது மூடுனீங்களாடா நீங்கள்?
சரி, மூட முடியும். குடிக்க வராமல் இருந்தால் தானே ஆள் தான் வந்தால்.
ஏன்டா? அதானே
இப்போவே தீபாவளிக்கு எவ்வளோ கோடி வந்திருக்கானே, நீ பொங்கலுக்கு என்ன கோடியோ, கடைசியில் கோடி கோடியாக சாப்பிட்டு கடைசியில் கோடியில் தான் கிடக்க.
தமிழர்களை திட்டமிட்டு தமிழர்களை திட்டமிட்டு வஞ்சித்து அழிப்பதற்கு ஒரு கூட்டம் புறப்பட்டது. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
உண்மை ஐயா, நல்லது நல்லது நடத்துறதுக்கும் ஒரு ஆள் இருக்கு, கெடுக்கிறதுக்கும் ஒரு ஆள் இருக்கு.
சரி, அது போட்டேன். ஆமா, இங்க ஆ இங்க என்னென்ன கெட்டது சீக்கிரம் போய் சேருது, கெட்டதுக்கு கூட்டமும் கூடுது, நல்லதை கூடி பார்ப்பதில்லை.
ஆமாம், உண்மை. ஏங்க நம்ம நியாயத்தை பேசினா நம்மளாம் வேலை விட்டு ஏற்றுறேன், ஏற்று உங்களை பேசினா ஆள் வச்சு அடிக்கிறேன், என்ன செய்யறது?
எது தீமையோ ஆமா ஆடிப்பேன், அருவாளை வச்சு வெட்டு.
அதனால தான் நாங்களும் அமைதியாக இருக்க, பேசக்கூடாது பேசக்கூடாது.
தர்மத்தின் அப்படிலாம் இல்லை, தர்மத்தின் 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 வாழ்வு தன்னை சூதுகப்பும் இறுதியிலே தர்மம் வெல்லும்.
பேசினாலும் பிரச்சனை, பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை. உண்மை உண்மை.
இந்த நாட்டில் யார் தான் பேசுவா?
தர்மத்தின் வாழாது உண்மை.
கலைஞர்களாகிய நம்ம பேசலைன்னா யாரும் பேச முடியாது. அவர்கள் சார்பாக பல விஷயங்களை நம்ம தான் பேசணும்.
உண்மை. அதுக்காகத்தானே நாடகம்.
அப்படி பேசித்தான் ஆகணும்.
நாடகங்கிறது அதானே, நாடு கூட்டல் அகம்.
ம் நாடு அகம், அகம்னா உள்ளே, நாட்டுக்குள்ள என்னென்ன இருக்கோ
ஆமாம், நாட்டுக்குள்ள என்ன விஷயம் இருக்கோ அதை எடுத்து சொல்றதுக்கு தான் நாடகம்.
நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டிய.
அதுதான் உண்மை.
ஆமா, நான் நாரத மகரிஷி திருலோக சஞ்சாரி.
சந்தோஷம். இப்போ என்ன விஷயம் வந்துருக்கீங்க
இங்க சத்தம் கேட்டுச்சு,
ஐயா? சத்தம் கடிச்சுன்னா உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
பெண்கள் நாமோதயம் என்னவோ?
மாப்பிள்ள நாமோதம்னா என்னடா?
டேய் ஏன்டா கேளியா நீ? நல்ல கதையா போச்சு அவர்கிட்ட போய். நாமோதயம்னா பேர், உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
பேரா?
ம் செப்பு மொழியால் பதினெட்டு, செப்பு மொழி பதினெட்டு உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள்னு பாரதி சொல்றார்.
என் பேர் கேட்கலா? ஆ
எல்லா மொழியும் தேவைதான்.
ஓஹோ,
எல்லா மொழியும் படிச்சாதான் நம்ம மொழியில இருக்க சிறப்பு அதுல இருக்க சிறப்புல எது சிறந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
எத்தனை சிறப்பு இருந்தாலும் எத்தனை,
அதனாலதான் முதல்ல பாடினாரு சுந்தர தெலுங்கினில் பாட்டு சேர்த்துன்னு பாடின பாரதி சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, என் மொழி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காண
ஆமா எத்தனை மொழி இருந்தாலும் தமிழ் மொழிக்கு ஈடாகுமா?
சொன்னார்ல.
ஆமா
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த தமிழர்கள் தமிழ் மொழியில் சிறந்தவர்கள். அந்த மொழி பற்றோடு இருக்க அந்த மொழிதான் நம்மளை அடையாளப்படுத்தும்.
உண்மை, அதுதான் உண்மை.
சரி இருக்கட்டும்.
சரி,
ஆமா, இங்க பெண்களுடைய பேர் என்னன்னு கேட்டேன்.
ஒரு ஆள் வேறு வள்ளி, ஒரு ஆள் வேறு குள்ளி.
உன் பேர் என்ன?
என் பேரு சொல்ல மாட்டேன்
சொல்ல மாட்டியா? ஏன் பேர் வச்சிருக்கா இல்ல சொல்றதுக்கு தானே?
மச்சான். ஆமாம், பேருன்னா சொல்கிறதுக்கு தான்ப்பா, அதான் சொல்ல மாட்டேன்.
அதான் கேட்குறேன், சொல்லு. டேய் என்னடா சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்? இல்லை இல்லை சொல்ல மாட்டேன்னு சொல்றதாடா ஒரு பண்பாடு.
ஏங்க அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பேர் என்னன்னு கேட்டா, டேய் இங்கே பாரியா, பேர் என்னன்னு கேட்டா சொல்லணும், அப்புறம் சொல்ல மாட்டேங்கிற.
ஆமாம் அதான் சொல்ல மாட்டேன்.
அஜ்ஜே, பேர் என்னன்னு கேட்டா சொல்லியா?
அட பேரை நீங்கள் கேட்குறீங்க, கேட்குறதுக்கு நான் சொல்லணும்ல, அதான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு. உன் பல்ல உடச்சு பண்ணி அப்புறம் எனக்கு கோவம் வருது. என்ன சொல் சொல்றேங்கிறேன், அப்புறம் சொல்ல மாட்டேங்கிறேன்.
அதாங்க சும்மா ஏங்க அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னா அதான் பேரே சொல்ல மாட்டேன்.
அதான் என்னன்னு சொல்லி தொலைடா. ஓ, சொல்ல மாட்டேன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
நல்லா வச்சாங்கடா உனக்கு பேர். உங்க அப்பா பேர் என்னய்யா?
எங்கள் அப்பா பேர் தெரியாது.
போச்சுடா, அப்பன் பேர் தெரியாம எரும மாடு மாதிரி வளர்ந்து.
அதான் அப்பா பேர் தெரியாமல் இருப்பாங்க.
அப்ப சொல்லு.
ஏங்க முந்நூறு நாள் வந்து எங்கள் அம்மாவோட துணைக்கு இருந்து நல்லா வெட்டுற பார்த்து பிராந்து கடைக்கு போய் பார்த்து தண்ணி பண்ணி சாப்பிட்டு அவரை மறக்க முடியுமாங்க?
அடச்சை, அதை விடுற, அதை விடியா, ஏன் அப்பா தடுமாறுற? இப்போ உங்க அப்பா பேர் தெரியுமில்ல, சொல்லு.
தெரியும், அதான் தெரியாது.
என்னடா தெரியுங்கிற அப்புறம் தெரியாதுங்கிற. அவருக்கு பேர் தெரியாதுன்னு வச்சாங்களா?
ஏ மாப்பிள்ளை உண்மையா பொய்யாடா? ஆ அவன் தெரியும்ல.
ஆ, உனக்கு ஆள் வச்சிருக்காங்க. ஆ, அப்ப தெரியாதுங்கிறது ஒரு பேரு.
எங்கள் அப்பா பேர் தெரியாது, அம்மா பேர் வந்து இது மறக்க மாட்டேன்.
அம்மா பேரு? ஆ, மறக்க மாட்டில்ல, சொல்லு.
ஆ அவர் பெத்த தாயை போய் மறக்க முடியுமாங்க?
அப்ப சொல்லு, என்னன்னு சொல்லு.
அதான் மறக்க மாட்டேன்.
சரி, சொல்ல போறியா இப்ப என்ன சொல்ற நீ?
ஏங்க அப்புறம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சொல்ல போறேன், அதுதாங்க மறக்க மாட்டேன்.
பேரை சொல்லி தொலைடா.
ஆனால் இங்கே வாங்க, என்ன இங்கே வாங்க.
அப்புறம் நானும் கேட்டுக்கிட்டே இருக்க, பொறுமையை இழக்க வைக்கிறேன்.
ஆ ஏங்க நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அம்மா பேரு மறக்க மாட்டேன், அப்பா பேரு தெரியாது, உன் பேரு சொல்ல மாட்டேன்.
ஆமாம் தெரியாது, சொல்ல மாட்டேன்.
அப்ப என்னதான் பண்ணுவேன் இங்க?
ஏங்க அதான் சொல்கிறேன்.
ஆமா, எத்தனை நாளாச்சு இங்க வந்து நீங்க?
இங்கே வந்து எத்தனை நாள் இருக்கும்? இன்னும் வந்து முப்பத்தி ஆறு நாள் ஆச்சு.
அதுவும் மறந்து போச்சு. இல்ல, காவலுக்கு காவலுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு?
முப்பத்தாறு நாள் ஆச்சு.
இத்தனை நாளா சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்து சுப்பிரமணி கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், என்னடா பொசுக்குன்னு இப்படி பேசிவிட்ட?
ஏங்க சுப்புர
சுக்கு பத்திலா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் கிடையாது.
அதாங்க உண்மையை, நம்மளை வாழ வைக்கிற தெய்வமே முருகன் தான்.
அதானே இருக்க. ம், சுக்கு மிளகு,
முருகன் இருக்கிறனால தான் இந்த நாடகமே நடக்குது.
சுக்கு மிளகு திப்பிலின்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா?
ஆமாம், சுக்கு மிளகு திப்பிலி, அது முப்புளி.
மூணும் சேர்ந்தா என்ன பேரு?
ஒரு மூணு சேர்ந்தா முக்குளி தானே.
நினைச்சா சிரிக்கிறதா? டேய், சுக்கு மிளகு திப்பிலி மூணு சேர்ந்தா என்ன பேரு?
ஆமாம், அது பேர் என்னடா?
டேய் இங்க வாயா, திரிகடுகம்னு பேரு.
ஓ, திரிகடுகம்.
ஆ, மூணு இருந்தா மருத்துவமனைக்கு போக வேண்டாமா?
உண்மை உண்மை.
அந்த காலத்துல மருந்து மருந்து எங்கே தேடினாங்க? அஞ்சரைப்பட்டியில தேடினாங்க.
ஆமாம், அஞ்சரைப்பட்டில் இருக்கா, அதை எடு இது எடு. ஆமாம்,
விதை நெல் எங்கே தேடினாங்க? அடுக்கு பானையில தேடினாங்க. இன்னைக்கு விதை நெல்
அடுக்கு பண்ணையில் முதல்ல அப்போ வந்து விதநாள் வந்து நம்ம வீட்டில் இது போட்டு வைப்போம்.
காய வச்சு பத்திரமா வச்சிருந்தோம்.
ஆமாம், பற்றை போட்டு வச்சுருப்போம்.
அதுவும் மண் குதிரில் மண் குதிரில் வச்சிருந்தோம், மண் பானைக்குள்ள வச்சிருந்தோம்.
அதில் வச்சுருந்தா இன்னும் எங்கள் வீட்டில் வச்சுருக்கான்.
வச்சிருக்கியா?
ஆ,
நல்ல விஷயம்தான். அதனால பாரம்பரியமான விதை நெல் இருக்கான்னு பார்க்கணும்.
கொஞ்சமாக வச்சுருக்கான். கூட வச்சுருந்தா ஆள் வச்சு அடிக்கிறாங்களே.
சரி இருக்கட்டும். எதுக்கு
ரொம்ப ஒரே இதை வச்சுருந்தாலும் பிரச்சனை தானே.
சட்டம் இருக்கு இந்த தமிழ்நாட்டில், உணவு பதுக்கல் சட்டம்னு உன்னை கைது பண்ண முடியும்.
என்ன செய்யறது,
ஆனால் சட்டத்தை வெளிப்படுத்தாம வச்சிருக்காங்க.
உறக்க முடியாது.
சரி, அது இருக்கட்டும்.
சரி, இப்போ என் பேர் தான் சொல்லிட்டேனே ஐயா.
ஆமா, உன் பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், எங்கள் அம்மா வேறு நங்கை மோனி.
ம்,
இப்போ என்ன விஷயமா நீங்கள் வந்திருக்கீங்க?
இங்க அந்த பிள்ளைகளை பார்க்கணும், வள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு முன்னால் ஏன் ஆள் இருக்கு?
உனக்கு எதுக்கு ஆளு?
ஏன் குப்பையில் இருக்கிற கொட்டாச்சியோட ஒன்றை கோர்த்துக்கிட்டு நம்ம கோர்க்கப்படானே.
எந்த இப்படியே சொல்லி சொல்லி தான்டா ஒருத்தன் பொண்டாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி,
ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறா, பாவம் பிள்ளைய, அவள் வாய் சரியில்லை அதான் அடிக்கிறேன். என்ன மயனை போட்டு ஒருத்தன் அடிக்கிறேன், நீ ஏன்டா அவன் பிள்ளைய போட்டு அடிக்கிறா, அவன் போக்கு சரியில்லை அடிக்கிறேன்.
ஆ சரி,
ஒருத்தன் குடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன், ஏன்டா குடிக்கிறேன், மனசு சரியில்லை. இப்போ தப்பு பண்ணுறேன் பூரா இப்படி நியாயம் கற்பிச்சா யாரா திருந்துறது?
என்ன சரி,
தனக்குன்னு ஒரு மாற்றம் வேண்டாமா? சரி, அது போகட்டும். குப்பை குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி
குப்பையை கொட்டாச்சி சும்மா கிடக்குன்னு ஒரு கோர்த்து வைக்கிறதானே.
அதுவா கோக்கலையில் நீங்களா கோர்த்து வச்சுப்புட்டு கொட்டாச்சியை குறை சொல்றது.
அது இங்கே சும்மா இருந்தால் சிறப்பு இருக்குமா?
அப்போ ஒரு கொட்டாச்சியில் ஒரு குச்சி கோர்த்தா அகப்பைன்னு பயன்படும்.
ஆமாம்,
சட்டியில இருந்தா,
ஆகப்ப
சஷ்டியில இருந்தா,
அது எப்படின்னு தெரியும்.
சட்டிக்குள்ள இருந்தா அல்ற அகப்பைங்கிற கரண்டியில வரும் அகப்பை.
ஆமாம்,
சஷ்டியில இருந்தா அகப்பை சுத்தமாகும், கருவில் குழந்தை உருவாகும்.
அகம் அகம் உள்ளா சுத்தமாக
ஆ, இப்ப க பெண்களுக்கு கருவில குழந்தை உண்டா, அதனாலதான் இப்ப கந்த சஷ்டி விழா நேற்றோட நிறைவு பெறுகிறது.
முடிஞ்சு.
சரியா? இங்க கூப்பிடு கூப்பிடு.
ஆயாலே.